மனமுருக. பார்த்தா என்ன எப்பா இவர் என்னன்னே தெரியல, பார்த்தா அப்படியே நெஞ்சு பிசையுது, நெஞ்சு பிசையுது. என்ன காரணம்னு தெரியல. ஏன்னா வந்தது யாருங்க? அறிவுக்கு அறிவா இருக்கிற பரம்பொருள் அல்லவா வருகிறது. எனவே ஏன்னே தெரியல, பார்த்தவங்களுக்கெல்லாம் நெஞ்சு பிசையுது, நெஞ்சு பிசையுது. அது பெருமான் வந்தது ஒரு காரணம், அவர் வந்ததுக்கு ஒரு காரணம். எது? தொண்டருக்காக வந்திருக்கிறார் ஐயா. எப்படி வந்திருக்கிறார்? தொண்டருக்காக கையேந்தி பெருமான், பெருமானுக்காக நம்ம கையேந்துறதுக்கு நமக்கு வரமாட்டேங்குது. நம்மளாம் போய் எங்கேயாவது ஒன்று கேட்கணுன்னா எப்படி கேட்கறதுன்னு தெரியல. நம்மளை ஏதாவது நினச்சிக்குவாங்களா, இப்படி நினச்சிக்குவாங்களா, அப்படி நினச்சிக்குவாங்களா, நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன ஆகுறது, நம்மளை தப்பாக நினச்சிக்கிட்டா என்ன பண்ணுறது? பெருமானுக்காக நம்மளால் கையேந்த முடியல, அதுதான் உண்மை. ஆனால் பெருமானே கையேந்தி நிற்கிறார் தொண்டருக்காக. அப்போ அவர் என்ன நினைக்கல, நம்மளை நம்ம யார், நம்மளை இப்படி நினச்சிட்டா என்ன பண்ணுறது, அப்படி நினச்சா என்ன, இதெல்லாம் பெருமானுடைய அந்த கருணைக்கு முன்னாடி நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. படிக்கலாம், அவ்வளோதான், நம்மளை வேற ஒன்றும் செய்ய முடியாது. எனவே அந்த கண்டவர்கள் மனமுருக கடும் பகல் போது, உச்சிகால வேலைங்க, மதியானம் பன்னெண்டு மணி, பன்னெண்டு மணிக்கு அப்படியே அந்த வீதிகள்லாம் வெயில் சுடுகிறது. அந்த பகல் போது இடும்பலிக்கு, இடும்பலின்னு பலின்னு பிச்சை எடுக்கிறதுக்கு, மட்ட மதியானத்துல பிச்சை வாங்குவதற்காக, பிச்சை வாங்குவதற்காக புண்டரிக கழல் புவிமேல் பொருந்த தாமரை திருவடி, தாமரை திருவடி கச்சூர் ஆலக்கோயில் மண்ணிலே பொருந்துமாறு மதிய வேளையில. இங்கே பரவையார் பொருட்டு தூது சென்றது பின்னாடி அது இரவு பொழுதுல போறார், இங்கே பகல் பொழுதுல போறார். அங்கே ஒரு முறைக்கு இருமுறை தூது போனார், இங்கே பகல் பொழுதுல பிச்சை ஏந்தி அந்த திருவடி அந்த புண்டரிகை கழல் புவிமேல் பொருந்த மனைதோறும் புக்கு, வீடு வீடா போகிறார். ஒரு வீட்டுக்கு போகல, வீடு வீடா போய் என்னதுங்க, மனைதோறும் புக்கு கொண்டுதான் விரும்பி, கொண்டுதான் விரும்பி ஆட்கொண்டவர். ஏயா போகணுமா அப்படின்னு கேட்டா என்ன பண்றது, விரும்பி ஆட்கொண்டாச்சு. நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, இப்போ ஒரு ஒரு காதல் திருமணம், ஒரு புள்ள ரொம்ப கஷ்டப்படுறான்னு வச்சுங்க, ஏம்மா உனக்கு இதெல்லாம் தேவையா, என்ன பண்றது, விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்தாச்சு, இதுக்கு மேலே நம்ம அதெல்லாம் பண்ண முடியுமா, கஷ்டமோ நஷ்டமோ வாழ்ந்துதானே ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுபோல இங்கே இவர் யாருங்க, விரும்பி ஆட்கொண்டவர். அங்கே பசியோடு உட்காந்துருக்கும் போத சரி அப்புறம் பசிக்கு என்ன பண்றதுன்னு சொல்லி இருக்க முடியாது, அதனால பெருமான் வந்தார். விரும்பி ஆட்கொண்டவர் முன் கொடு வந்தார். அந்த பிச்சை ஏந்தி கொண்டு வந்து நம்பியூர் நம்பி ஆரூர பெருமான் திருமுன்பாக கொண்டு வந்து பெருமான் அந்த திருஅமுதை கொடுக்கின்றார். இறந்துதாம்.